ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வயலுக்கு நேரடியாக போய் பிடிச்சிட்டு வந்த நண்டு ரசம் வைக்க போகிறோம். ஸோ இது நாட்டு நண்டு. சரி வாங்க ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ அடிக்கடி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நாம் இந்த மிளகு, சீரகம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, அப்புறம் சின்ன சைஸ் வரமிளகா நல்லா நசுக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம நசுக்கியாச்சு. இது எந்த பதத்தில் இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் நசுங்கியும் நசுங்காமல் இருக்கணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இது இது மூணுத்தையும் அதே மாதிரி நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு பாதி அரைஞ்சதும் அரையாதமாக இருந்தாலே போதும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம இப்போ நண்டு கால், நண்டை ஃபுல்லாக நம்ம வந்து நசுக்கி தான் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நண்டு வந்து நண்டை நசுக்கி சேர்த்தோம்னா ரசத்தில் நண்டோட சத்து எல்லாமே இறங்கிடும். ஸோ வந்து நண்டை வந்து நம்ம நசுக்கி தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நசுக்குனா போதும். இப்போ எல்லா நண்டையும் நம்ம தட்டி எடுத்தாச்சு. வாங்க இப்போ நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேன் காஞ்ச உடனே நம்ம ஆயிலை ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கி விடலாம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்க நண்டை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆனால் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த நண்டு ரசம் வச்சு சாப்பிட்றதுனால சளி இருமல்லாம் சரியாகும். பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் நல்லா சுரக்கும் நண்டு குழம்பு வச்சு சாப்பிடும்போது, நண்டு ரசம் வச்சு சாப்பிடும்போது. இப்போ வந்து லைட்டாக நண்டு வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம உப்பை கலந்துக்கலாம். நல்லா நண்டுலேருந்து வாசனை வர ஆரம்பிச்சிட்டு, அந்த நண்டு வேகும்போது நண்டுலேருந்து நல்லா வாசனை வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சு கரைசி எடுத்த தண்ணியை இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நண்டு ரசம் நல்லா லைட்டாக கொதி ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நசுக்கி வச்சுருந்த பூண்டு, வரமிளகா, அப்புறம் வந்து மிளகு, சீரகம் இதை வந்து நம்ம நசுக்கி வச்சுருந்தோம், அதை நம்ம எடுத்து இப்போ போட்டாச்சு. ரசம் நல்லா கொதி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மல்லித்தழையை போட்டுடலாம். நம்ம நண்டை வதக்கும்போது சில பேர் வேகிறதுக்கு முன்னாடியே கூட ரசத்தை ஊற்றிருப்பீங்க, புளித்தண்ணியை ஊற்றிருப்பீங்க. ஸோ வந்து நண்டு நசுங்கி இருக்கும். அந்த நண்டை எடுத்து வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கொதிஞ்சு ஒரு வாசனை வரும். அப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் நீங்கள் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னாடி சொன்ன மாதிரி தாய்மார்கள் வந்து இந்த நண்டு ரசத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தாய்ப்பால் வந்து ஊறும், அதனால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் குக்கிங் விலாக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.